அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வள்ளல் பெருமான உடல் ஆரோக்கியத்தை பேணும் பொருட்டு நமக்கு நித்திய கர்ம விதி பகுதியில் பொது விதியில் 4 நாளைக்கு ஒரு தரம் அத்தி முதலிய வஸ்துகளால் செய் வகைப்படி செய்த மைகளால் கண்ணுக்கு அஞ்சனம் தீட்டுது. கண்ணு மை வைக்கணுங்கிற என்ன, நம்முடைய உடம்புக்கு வந்து தலை பிரதானம், சிரசு தான் பிரதானம். சிரசுக்கு வந்து கண்ணு பிரதானம். கண்ணொளியை கொண்டு தான் இந்த உலகத்தை காண முடியும். கண்ணொளியை கொண்டு தான் இந்த உலகத்தை பார்க்க முடியும், நல்லதை கேட்க முடியும், நல்லதை பார்த்து பிறருக்கு எடுத்துரைக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணு வந்து லிவருடைய டிஸ்பிளே, சிபியில் இருக்கிற ப்ரோக்ராம்லாம் எப்படி டிவி ஸ்கிரீனில் டிஸ்பிளே தெரியுதோ அதுபோல் நம்முடைய லிவருடைய டிஸ்பிளே தான் லிவர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்பதை நமக்கு வந்து கண்ணு தான் வெளிக்காட்டுறதுனால தான் நோயாளிகளுக்கு நம்ம எண் வகை தேர்வு பரீட்சைன்னு சொல்லுவாங்க. ஒரு நோயை கணிப்பதற்கு நாடி பிடிக்கிறது, கண்ணை பார்க்கறது, காதை பார்க்கறதுலாம் இருக்குது. நீர் சிறுநீர் மலநீர் பரீட்சையெல்லாம் இருக்குது. அதனால் முக்கியமானது வந்து கண்ணையும் கூட்டு நாங்கள் வந்து வைத்தியத்தில் பார்ப்போம், கண்ணில் ஏதாவது என்ன பாதிச்சிருக்குது அப்படின்னு. அப்போ கண்ணை சுத்தப்படுத்தி கொள்ளணும். அதான் பஞ்ச சுத்தியில் கண்ணு மிக மிக ஒரு சுத்தி பண்ணக்கூடியது. அதனால வந்து வள்ளல் பெருமான் சொல்ற அத்தி முதலான மருந்துகளால் மை செய்துங்க. அத்தி பால் எடுத்து நம்ம மை செய்கிற மருந்து ஒன்று உண்டு. கரிசலாங்கண்ணியை கொண்டு கரிசலாலை பால் எடுத்து அதில் மை செய்கிற முறை ஒன்று உண்டு. அந்த முறையில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முறையில் வந்து கண்ணு மை செய்து கொள்ளலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் செய்ய முடியலனாக்கா நீங்கள் வந்து கர்சா அது நேத்திர பூண்டு, நேத்திரம் என்றால் கண்ணு. ஸோ கண் நோய் 96 நோய்களையும் சரி பண்ணக்கூடியது நேத்திர பூண்டு. நேத்திர பூண்டு என்பது அற்றலை பொருத்தி என்றும் நாலு இலை பூண்டு என்றும் சொல்லுவார்கள். கிராம பகுதியில் 4 இலை இருக்கும். அந்த அற்றல் பொருத்தி அந்த இலையை பிரிச்சு திரும்ப வச்சுட்டா லைட்டாக அப்படி லைட்டாக ஒட்டும். அற்றல் பொருத்தி நேத்திர பூண்டு அப்படின்னு சொல்லுவார்கள். ஸோ நாம் வந்து இப்போ நேத்திர பூண்டு ஈஸியாக கிடைக்கும். அதனால உங்களுக்கு நேத்திர பூண்டு தேவை சொல்கிறேன். மரசைக்கில் ஆட்டின எள்ளு எண்ணெய், நல்ல எண்ணெய் 1 லிட்டரு, நேத்திர பூண்டு இலை 300 கிராம். இந்த சுத்தமான எண்ணெயில் நேத்திர பூண்டு எடுத்துகிட்டு வந்து நல்லா வெள்ளை துணியில் கழுவிட்டு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக நம்ம வந்து பறித்து போட்டு அந்த எண்ணெயில் முங்க வச்சுட்டு ஒரு செம்பு பாத்திரத்தில் அந்த எண்ணெயையும் அந்த மருந்தையும் இலையும் பறித்து போட்டு வேடு கட்டி, வெள்ளை துணியில் வேடு கட்டி சூரிய ஒளியில் வச்சிடணும். நைட்டில் வைக்கணும், பகலில் வைக்கணும், நைட்டில் எடுத்து உள்ளே வச்சிடணும். இப்படியா 15 நாளைக்கு சூரிய புடம் என்று சொல்லுவார்கள். இது இந்த சூரிய புடத்தில் வச்சுக்கிட்டு எடுத்து வடிகட்டி வச்சுக்கணும். இதுதான் நேத்திர பூண்டு தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேத்திர பூண்டு தைலத்தை 4 நாளைக்கு ஒரு முறை 2 கண்ணிலையும் விட்டீங்கன்னா உங்களுக்கு லிவர் குளிர்ச்சி அடையும். கண் நோய் 96, கண்ணில் வரக்கூடிய நோய்கள் 96 சித்தர்கள் பெருமக்கள் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு நோய் வந்து பிறவி குருடு. பிறவி குருடை தவிர மீதி 95 வகையான கண் நோய்களையும் சரி பண்ணக்கூடியது நேத்திர பூண்டு தைலம். நம்ம நேத்திர பூண்டு தைலம் வந்து போட்டுருக்குறோம்.
இந்த நேத்திர பூண்டு தைலம் நம்ம அதில் இன்னும் ஒரு ஃபார்முலா, சில ஃபார்முலா வச்சு உயர்தரமான ஒரு அகத்தியர் ஃபார்முலால நம்ம வந்து போட்டு வரோம். நேத்திர பூண்டு தைலம், அந்த நேத்திர பூண்டு தைலம் அந்த தைலத்தை நீங்கள் வந்து நான் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நீங்களும் சேர்த்து அந்த தான் மெத்தடு. இது நம்ம இன்னும் கொஞ்சம் கடுகு ரோகிணி, பீத ரோகிணி, இந்துப்பு இதெல்லாம் செஞ்சு நம்ம அடுக்கு நந்தியாவட்டம் பூலாம் போட்டு செய்வோம். அது இன்னும் கொஞ்சம் வீரியமாக வேலை செய்யும். ஆனால் நார்மலுக்கு ஆரோக்கியமானவங்களும் இதை செஞ்சு 4 நாளைக்கு ஒரு 2 கண்ணிலையும் போட்டு கண்ணை இப்படி நல்லா புட்டு விட்டுக்கணும். விட்டுட்டு கண்ணில் ஊற்றி மேலே கீழே left right rotated, left to right, right to rotated கண்ணை சுற்றி சுற்றி போனால் கண்ணுக்குள்ளார வந்து தைலம் போகும். இதை மாதிரி 4 நாளைக்கு ஒரு முறை 2 கண்ணிலும் கம்பல்சரி நீ ஊற்றினா கண் ஒளி பிரகாசியும். கண்ணுக்குள்ள இருக்கிற கண்மணி வர்மம் தூண்டப்படும். வள்ளலார் வந்து கண்ணே கண்மணியே அப்படிங்கிற இந்த புருவமத்தி நமக்கு முக்கியத்துவம். புருவமத்தி, கண்மணி வர்மம், அண்ணாக்கு வர்மம், இதுக்கு 3 தொடர்பு. அண்ணாக்கு வர்மத்தை தூண்டப்படும் போது கண்மணி வர்மம் தூண்டப்படும். கண்மணி வர்மம் தூண்டப்படும் போது புருவமத்தி தூண்டப்படும். புருவமத்தி தூண்டப்படும், பிட்யூட்டரி சுரப்பு தூண்டப்படும். பிட்யூட்டரி சுரப்பு தூண்டினா திரியோத சாந்தம் தூண்டப்படும். திரியோத சாந்தம் தூண்டினாதான் பிரபஞ்ச அறிவுகள் நமக்கு வந்து வரும். ஸோ அதுக்கு வந்து கண்மணி வர்மத்தை தூண்டக்கூடியது கண்ணுக்கு 4 நாளைக்கு ஒரு முறை கண்மணி தைலத்தை நீங்கள் போட்டுக்கிட்டா கூட உங்களுக்கு கண் ஒளி பிரச்சனை வராது. ஸோ இது கண்ணை சுத்தி பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. கண்ணை சுத்திப்படுத்திக்கிறது தான் கண்ணுலிருந்து நல்லா அழுக்குகள்லாம் வெளியேறும். கண்ணை போட்டு கசக்கக்கூடாது. நீங்கள் கண்ணில் விட்டுட்டு அமைதியாக இப்படி கண்ணை முடிச்சு முடிச்சு பார்த்தீங்கன்னா கண்ணில் இருக்கிற கசடுகள் எல்லாம் வருவதை நீங்கள் வந்து கண் கூட பார்க்க முடியும். கண் ஒளி பிரகாசத்துக்கு இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டரை பார்க்குறோம், நிறைய ஃபோன்களை பார்க்குறோம். இது எல்லாமே கண்ணுக்கு கேடு தான். இன்றைக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய பார்வையில் இன்னைக்கு இருக்கிற சூடுக்கு வந்து தினசரி 2 2 தைலம் நான் போட்டுக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சூடு நம்ம ஏற்றிக்கிறோம். நிறைய சூடு, தேவையில்லாத விஷயங்களை பார்ப்பதை விட கண்ணு வந்து நமக்கு லைட்டு மாதிரி. அதெல்லாம் நம்ம விந்தணுக்களுடைய குறைபாடுகள் தான் கண் ஒளி போயிடும். கண்ணாடி மாற்றவங்களுக்கெல்லாம் விந்தணுக்கள் குறைபாடு, உயிர் சத்து வந்து குறைஞ்சி போச்சுன்னு இருக்கும். பேட்டரி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் கண் ஒளி இருக்கும். பேட்டரி இருந்தால் தானே லைட் எரியும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து உயிர் சக்தி, உயிராற்றல், விட்டல் ஃபோர்ஸ் இருந்தால் தான் கண் ஒளி பிரகாசிக்கும். ஆனால் தேவையில்லாத விஷயங்கள்லாம் பார்ப்பதை விட கண்களை மூடிக்கொள்ளலாம். கண்ணு தேவையான மட்டும் கண்ணை பார்க்கலாம், இல்லைன்னா மற்ற நேரத்தை மூடிக்கொள்வது என்று இறைவனை வந்து பிரார்த்தனை செய்து கொள்வது நல்லது. இது கண்ணு திறக்க திறக்க நம்முடைய உயிர் சக்தி பிராணம் தான் வேஸ்ட் ஆகும். ஏன்னா கண்ணுக்குள்ள வந்து காந்தாரி வர்மம் இருக்குது, அதெல்லாம் காந்தாரி நாடி இருக்குது, அதில் வந்து வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதெல்லாம் தேவையில்லாமல் பேசுவது, தேவையில்லாமல் கேட்பது, தேவையில்லாத விஷயத்தை பார்ப்பது கூட வள்ளல் பெருமான் இந்திரிய ஒழுக்கத்துல தேவையில்லைங்க. நம்ம இந்திரிய ஒழுக்கத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம், அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்க. அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் கண்ணு தேவையான மட்டும் பார்க்கலாம். மீதி நேரம் கண்களை மெதுவாக அமைதியாக மூடிக்கொள்வது நம்மளோட உயிராற்றலை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் வாழ்கிற நாம தினசரிமே நேத்திர பூண்டு தைலங்களை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டா நமக்கு வந்து கல்லீரல் குளிர்ச்சிப்படும், கண் ஒளி பிரகாசி. நம்ம 80 வயசு ஆனாலும் நம்ம அருட்பா படிக்கலாம், 100 வயசு ஆனாலும் அருட்பா படிக்கலாம். அதுக்கு வந்து தினசரி கண் ஒளி கண்ணாடி போட்டு இந்த நேத்திர பூண்டு தைலத்தை தினசரி போட்டுட்டு ஒரு நாளைக்கு 5 முறை போட்டீங்கன்னா கண்ணாடி கழட்டிடலாம். நீங்கள் பஞ்சகற்பம் குளியல், பொன்னாங்கண்ணி குளியல், இன்னும் அது கூட கண் காய கற்பம் மருந்து, கசால கற்பம் ப்ளஸ் இந்த கண் தைலம், இதை இந்த 5 மருந்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண் தொந்தரவு, கண்ணாடி போட்டுக்கிறவங்க யாராக இருந்தாலும் கண்ணாடியை கழட்டி விடலாம். இந்த 5 மெத்தடை பயன்படுத்தி இந்த 5 வகையான மருந்துகள் நம்மிடம் கிடைக்க வேண்டி வாங்கிக் கொள்ளலாம். இல்லாதவங்க நம்மிடம் கேட்டு நீங்கள் வந்து செய்முறை விளக்கத்தை சொல்கிறோம், நீங்களும் செய்து கொள்ளலாம். செய்து கொண்டீங்கன்னாக்க கண்ணாடி போட்டுக்கிறவங்க கண்ணாடி கழட்டிடலாம். கண்ணை போடாதவங்க பயன்படுத்தினா கண்ணாடி போட வேண்டிய அவசியம் வராது. ஸோ அனுதினமும் இந்த கண்ணுக்கு உண்டான விஷயங்களை செய்து கொள்ளணும். செய்து கொண்டு கண்ணொளியை நீங்கள் அருட்பா படிப்பதற்கும் பிற உயிர்கள் இன்பம் செய்வதற்கும் இறைவன் வந்து உங்களுக்கு கண்ணை கொடுக்குறார். எது கொடுக்குறாரு? நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு கொடுக்குறார், நல்ல விஷயங்களை பார்க்கறதுக்கு கொடுக்குறார். நல்லதை செய்து நீங்க கண்ணால பார்க்கணும், அதுதான் இல்லைன்னா அகஸ்தியர் கண்மகாண்டம் 300 சொல்றாரு, நீங்க ஒரு உயிர்கள் துன்பப்படுவதை, உயிர்களை கெடுக்க நினைப்பதை, தனக்கு உரிமையில்லாத பெண்களை பார்ப்பது, தனக்கு உரிமையில்லாத பெண்களை அனுபவிக்க மோகத்தோடு இருப்பதன் காரணமாக தான் கண் நோய்கள் வருது என்று அகஸ்தியர் கண்மகாண்டம் 300 விளக்கியிருக்கிறார். அப்ப தேவையில்லாத நம்ம பார்ப்பதே ஒரு பாவம், தேவையில்லாத பார்ப்பதே ஒரு கண்ணொளி. இப்ப இறைவன் கண்ணை கொண்டு நீ நல்ல விஷயம் செய்வதற்காக இறைவன் கண்ணை கொடுத்துக்கிறார். நல்ல விஷயம் செய்யாதான் போது அவரே அந்த கண் பார்வை தடை பண்ணி, கண்ணை கொடுத்து என்ன பயன்படுத்துற, ஆனா கண்ணன் போலியே நான் உனக்கு வந்து பிரேக் பண்ணிடுறேன்னு நிறுத்திடுறேன். அதனால நம்ம நல்ல விஷயங்களுக்கு இந்த கண் ஒளியை, கண்ணை பயன்படுத்துவோம். பிற உயிர்களுக்கு உணவு கொடுத்து அந்த உயிர்கள் முகத்துல இறைவனை பார்ப்பதற்காகவும், பசித்தோடு இருக்கிற உயிர்களுக்கு அந்த துன்பத்தை நீக்கி அவர் முகத்தில் மகிழ்ச்சியை பார்ப்பதற்காகவும் அந்த கண்ணை கொடுத்துருக்கிறார் இறைவன். அப்ப கண்ணை கொண்டு கண்மையாவும் புண்ணியத்தை செய்து கொள்ளலாம். வள்ளலார் சொல்றாரு, பசித்தோர் முகத்தை பாராது இருந்தேனோ, பசித்தவங்க முகத்தை நான் பார்க்காதது கூட என் பாவங்கிறார். பசித்தவங்களுக்கு உணவு கொடுக்காதது ஒரு பாவம்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல விஷயங்களை பார்ப்பதற்கு கண்ணை பயன்படுத்தினால் கண் நோய்கள் வராது. வள்ளலார் வந்து கண் மருந்துகளை பயன்படுத்தி கண் நோயை நம்ம வந்து பிரகாசிப்போம்.
இந்த அத்தி பாலில் பலன் வேண்டாம்.
அது முடியாது, அது பெரிய ப்ராசஸ் செய்ய முடியாது. அது கண்ணு மையெல்லாம் செய்ய முடியாது. இது செய்யக்கூடிய பாக்கியம் அதெல்லாம் வைத்தியர்கள் தான் செய்ய, வைத்தியர்களே செய்ய மாட்டாங்க. 100ல் 1000 ஒரு வைத்தியம் தான் செய்வாங்க. அதெல்லாம் பெரிய மெத்தட், அந்த ப்ராசஸ்லாம் பண்ண முடியாது. செய்யக்கூடியதை நேர்வாள மருந்து அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம். அதுக்கான விளக்கங்களும் வள்ளலார் ஒன்று அத்தி முதலான தான் சொன்னார்.
சரி.
அத்தியில் என்ன பண்ணணும்னு சொன்னார் செய்யும்போது. அப்போ எங்கே போய் விளக்கம் எடுப்பீங்கன்னா சித்த மருந்து தான் அதுக்கான விளக்கங்கள் நம்ம எடுக்கணும்.
ம்.
அது பெரிய ப்ராசஸ் ஆன விளக்கம். அதெல்லாம் நேத்திர பொண்ணுங்கிறது ரொம்ப முக்கியம். இது ஈஸியான மெத்தட்.
சரி.
கண் மை இருக்கு, கண் ஒளிக்காகத்தான். கண் மை ஏதோ கண்ணு விதி செய்யும் போது கண். ஸோ அதனால் அந்த கண் ஒளியை நம்ம பயன்படுத்திக்கிறது மிக நல்லது. இது ஈஸியான மெத்தடு நம்ம வந்து சொல்லிக்கிறோம். கண் நோய் எந்த நோய்கள் வந்தாலும் சரியாகும். ஸோ இந்த மாதிரி வள்ளல் பெருமான் சொன்ன அந்த கண் பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் கண் நோய் வராமல் இருப்பதற்கும் இந்த முறைகளை செய்து நீங்கள்லாம் கண் ஒளியோடு கருணை கலந்த கண்ணில் இறைவன் கருணை ததும்பி பொது நோக்கும் கண்ணில் கிடைத்த கண்ணே. இறைவன் யார் கண்ணுக்கு தெரிவார்? பூஜை பண்ணா தெரிவாரா? கோயில் கட்டினா தெரிவாரா? ஆத்துல குளிச்சா தெரிவாரா? மற்ற மற்ற பூஜைகள் பண்ணா இறைவன் தெரிவாரா? அப்படின்னா எதுக்கெல்லாம் இறைவன் தெம்பட மாட்டார் அப்படின்ட்டு வள்ளல் பெருமான் சொல்றார். இறை இன்ப குழவு பதிகத்தை முதல் பாடல். கருணை ததும்பி, உள்ளத்தில் கருணை ததும்பி பொது நோக்கும் கண்ணில் கிடைத்த கதை. எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினைச்சு உள்ளத்தில் கருணை பொங்குனால் அந்த கண்ணுக்கு இறைவன் வந்து அகப்படுவார். வேற யாரு கண்ணுக்கும் இறைவன் அகப்பட மாட்டார். ஸோ அந்த கண்ணை நம்ம எல்லாம் வளர்த்துக் கொள்வதற்கு புறக்கண்ணை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த முறைப்படி என்று உங்களை இதன் வழி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அந்த கண் தைலத்தை பயன்படுத்தி கண்ணொளி பெறுவோமாக. நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.